பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபை நமக்கு ஆண்டவர் அளித்தார். இந்த உலகத்துல எந்த மனிதரை நீங்க நம்பினாலும் தோல்விதான் அடைவீங்க. நீங்க ஆண்டவரை நம்பி பாருங்கள், நீங்க வெற்றி அடைவீர்கள். அழகான ஒரு பாடல் பாட போகிறோம். இயேசுவை நம்பினோர் மாண்டதில்லை, இயேசுவை நம்பினோர் மாண்டதில்லை. நீங்க அவரை நம்பி பாருங்க, ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை எல்லா தீங்குக்கும் எல்லா இக்கட்டுக்கும் உங்களை பாதுகாத்து உங்களை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? வாங்க, அந்த அழகான பாடலை என்னோடு சேர்ந்து பாடுங்கள்.
இயேசுவை நம்பினோர் மாண்டதில்லை, என்னென்ன துன்பங்கள் நேரிட்டாலும் சிங்கத்தின் வாயினின்று ரட்சிப்பார். பங்கம் வராதென்னை ஆதரிப்பார். நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நம்பினோரை கிருபை சூழ்ந்திடுதே. இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவார். நாசியில் சுவாசமுள்ள மாந்தரை நம்புவதல்லோ தம் ஆலோசனை. கோர பயங்கர காற்றடித்தோ கன்மலை மேல் கட்டும் வீடு நிற்கும். நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நம்பினோரை கிருபை சூழ்ந்திடுதே. இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், எந்நாளும் காத்தென்னை நடத்துவார்.
ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் நீங்க அவரை மட்டும் நம்புகின்ற பொழுது, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மட்டுமே நீங்க உங்க வாழ்க்கையில நீங்க நம்புகின்ற பொழுது, எந்த பிரச்சனையில நீங்க சோர்ந்து போய் விடாம அந்த பிரச்சனையை தாண்டி ஓடக்கூடிய பெலனை ஆண்டவராகிய கிறிஸ்து நமக்கு தருகிற தேவனாய் இருக்கிறார். அதுதான் நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நம்பினோரை கிருபை சூழ்ந்திடுதே, இம்மட்டும் காத்த நம் இம்மானுவேலாகிய இயேசு கிறிஸ்து இன்னும் காத்து நம்மை நடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? நீங்க அவர்ட்ட ஒப்பு கொடுங்க. இன்னும் மகிமையான, அற்புதமான, ஆசீர்வாதமான காரியங்களை உங்க வாழ்க்கையில காண்பீங்க. மனுஷரை நம்பாதீங்க, அவங்க எல்லாம் மாறி விடுவார்கள். ஆண்டவரை நம்புங்க, நீங்க வெற்றி பெறுவீர்கள். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து நடத்தி காத்துக் கொள்வாராக. ஆமென். God bless you.